நடிகர் Dhanush, நடிகை கிருதி சானோன் இணைந்து நடிக்கும் ஹிந்தி படமான தேரே இஷ்க் மெயின் படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் திங்கட்கிழமை முடிந்ததாக படத்தின் புதிய புகைப்படத்துடன் தனது எக்ஸ் பக்கத்தில் Dhanush பகிர்ந்துள்ளார். இன்ஸ்டாகிராம் பதிவில் Dhanush இரண்டு கைகளில் காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட கிருத்தி சானோனின் கையை பிடித்துக் கொண்டிருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். தேரே இஷ்க் மெயின் என்பது ராஞ்சனா படத்தின் தொடர்ச்சி. இதில் Dhanush மற்றும் பாலிவுட் நடிகர் சோனம் கபூர் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்தனர். சமீபத்தில் ராஞ்சனா படத்தின் பன்னிரண்டு ஆண்டுகள் நிறைவு நிகழ்வில் முன்னணி கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தும் இரண்டு வீடியோக்களை பகிர்ந்து கொண்டு தேரே இஷ்க் மெயின் ராஞ்சனா படத்தின் ஒரு பகுதியாக இருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி படத்தின் மீதான ரசிகர்களின் ஆர்வத்தை தூண்டினர் தயாரிப்பாளர்கள். முதல் வீடியோவில் Dhanush ஒரு சுவரை தாண்டுவதை காணலாம். மற்றொரு காணொலியில் கிருத்தி சானோன் பதற்றமானவள் என்று அறிமுகப்படுத்தப்பட்டார். தேரே இஷ்க் மெயின் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திரையரங்குகளில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது.